மாணிக்க வீணோபதாலயம் ஸ்ரீமகாலசா மஞ்சுள வாக்விலாச மாகேந்திக்குதி கோமலாங்கி மாதங்கதந்தா மனுசாஸ்வராமி சதுர்புஜே சந்திரவலாமகம்சே குச்சோனனி குங்கும ராவசோபே குன்றேக்ஷுத பாஷாங்குஷ புஷ்பபானகஸ்தே அஸ்தே நமஸ்தே ஜெகதேத மாதக மாதா மரகதஷாமா மாதங்கி மதசாலினி குடாட்சராக்கம் கல்யாணி கதம்ப வனவாசினி ஜெய மாதங்கதனயே ஜெய லீலோத்பலத்யுதே ஜெய சங்கீத ரசிகே ஜெயலீலா சுகப்பிரியை நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய பாகங்களாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மாதாவின் வர்ணனை, கேசாதிபாத வர்ணனை, ஸ்ரீநகர் வர்ணனை, பண்டாசுரவதம், மந்திர ரூபம், குண்டலினி ரூபம், பக்த அனுக்கிரகம், நிர்குண உபாசனை, நிர்குண உபாசனையின் பலன்கள் 9 பாகங்களை நம்ம பார்த்துட்டு பத்தாவதாக இருக்கக்கூடிய சகுண உபாசனையில இருந்து இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கிறோம். லலிதாதேவியினுடைய மகிமை மற்றும் அந்த பெயர் காரணம், லலிதாதேவி எப்பேற்பட்டவர், லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய மகிமை என்னன்னு முதல் பாகத்தில் இருந்து ஆரம்பித்து தொடர்ந்து பாகங்களை பார்த்து கொண்டே வரும்போது சென்ற பாகத்திலிருந்து ஒரே ஒரு நாமா மட்டும் ஒரு அர்த்தம் நம்ம புதுசாக பார்க்குறோம். 194வது நாமா துராச்சார சமன்யிக்கு இன்னொரு அர்த்தம் கெட்ட பழக்கத்திலிருந்து விடுவிப்பவளுக்கு வணக்கம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்பவும் விசேஷமான நாமா துராச்சார சமன்யை, கெட்ட பழக்கத்திலிருந்து விடுவிப்பவள். 195வது நாமா தோஷவர்ச்சினி, குற்றமற்றவள் தோஷமற்றவள் என்று பொருள். 196வது நாமா சர்வக்ஞா, எல்லா மறிந்தவள். சாந்தர கருணாயை, கருணை நிறைந்தவள். சமானாதீத வச்சிதா, ஒப்பு உயர்வு அற்றவள். சர்வசக்திமயி, எல்லா சக்தி ஸ்வரூபமாகவும் இருப்பவள். சர்வ மங்கல்யாய், சர்வ மங்கள ரூபிணியாகவும் எல்லா விதமான, சர்வம்னா எல்லாம்னு பொருள், அப்ப எல்லா மங்களத்தின் உருவமாக இருப்பவள். சற்கதி பிரதா, நல்ல கதியை அளிப்பவள். அது என்ன நல்கதினா முக்திங்கிறது தான் நல்கதி. அந்த நல்கதியை முக்தியை அருள்பவள் சற்கதி, சற்கதி பிரதாயை நமாக. சர்வேஸ்வரி, எல்லாவற்றுக்கும் ஈஸ்வரியானவள், ராணியானவள், எல்லாவற்றுக்கும் உரிமையானவள். சர்வமயி, சர்வமயி எல்லா உருவங்களையும் ஆட்கொண்டவள், எல்லா உருவங்களையும் கையாளத்தக்கவள் சர்வமயி. சர்வ மந்திரஸ்வரூபிணி எல்லா மந்திர ரூபமாகவும் இருப்பவள். சர்வ யந்திராத்மிகா எல்லா யந்திரங்களின் அதிதேவதையாகவும் இருப்பவள். சர்வ தந்திர ரூபிணி எல்லா விதமான தந்திரங்களின் வடிவமானவள். தந்திரம்னா என்னன்னா வித்தை, ஒரு செயல்பாடு செய்கிறோம். ஒரு மேஜிக் மேன்னு அந்த விஷயத்தை தந்திரமாக செய்வார். ஒரு பால் இருக்கும், அந்த பால் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும். இந்த தொப்பிக்குள்ளே இருந்து அந்த பறவை எடுப்பார். அப்போ இதுதான் தந்திரம். ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயமா நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறது அல்லது ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, அதோடைய பரீட்சை தன்மை தான் தந்திரம். அப்படி இந்த இடத்துல தந்திரமாக அவங்க சொல்றது பூஜையினுடைய முறை. எல்லா பூஜை முறையினாலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கவள். ஏன் இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம சாத்வீகமாக ஒரு சுவாமியை வணங்குவோம். இப்போ ஒரு லக்ஷ்மி பூஜைன்னு எடுத்தோன்னா அம்பாளுக்கு ரொம்ப சாத்வீகமாக இருக்கும். வாசனை மலர்களை கொண்டு அம்பாளை பூஜிப்போம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நிவேதனங்களை அம்பாளுக்கு படைப்போம். அது மாதிரி இப்போ மாரியம்மனுடைய வழிபாட்டில் பார்த்தோன்னா அம்பாளுக்கு ஒரு சில இடங்கள்ல அசைவங்கள் படைப்பாங்க. அதே மாதிரி குறவர்களுடைய வழிபாட்டில் பார்த்தோன்னா அம்பாளுக்கு எருமையை தானமாக, அதாவது எருமையை பலியாக கொடுக்கக்கூடிய சடங்கு இன்னும் இருக்குது. நிறைய ஆலயங்கள் பிடாரி காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சேவல், ஆடு போன்ற விஷயங்களை பலிப்பொருளாக கொடுப்பாங்க. அப்போ இது எல்லாமே தந்திரத்தில் அடங்கும். அப்படி எல்லா விதமான தந்திரத்தை அந்த தந்திரத்தின் ரூபமாகவும் இருப்பவள், அந்த தந்திரத்தை ஏற்றுக்கொள்பவள். ஆனால் ஒரு நல்ல ஒரு விதிமுறைன்னு சொல்ல சொல்ல ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா இன்னொரு உயிரை நம்ம துன்புறுத்தக்கூடாது. ஒரு செயலுக்காக இன்னொரு உயிரை நம்ம துன்புறுத்தக்கூடாது. அதனால் எந்த அளவுக்கு இந்த பலிகள் இல்லாமல் ஈஸியாக எளிமையாக நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை வணங்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அடுத்து இது எல்லாம் எங்கே அடங்குது? இது எல்லாம் பொறுத்தது நம்மளுடைய மனம். அடுத்த நாம மனோன்மன்யை, நம்மளுடைய மனத்தின் ஒளி. நம்ம மனசில் அடிக்கடி ஒரு லைட் வரும், ஒரு நல்ல உணர்வுகள் வரும், நல்ல எண்ணங்கள் வரும். அதான் மனோன்மணி. அந்த மனோன்மணியின் ஸ்வரூபமானவள் மகேஸ்வரி. மகேஸ்வரனுடைய பத்தினிக்கு வணக்கம் மகேஸ்வரி. அடுத்து மகாதேவியை, மகாதேவனுடைய பத்தினிக்கு வணக்கம். இது என்னப்பா மகேஸ்வரியும் மகாதேவனும் வேற வேறையான்னு கேட்டா, ஒரு நிலைப்பாட்டில் வேற வேறையாக மாறுவாங்க. அது எப்படின்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இதுதான் உங்களுக்கு 5 விதமான தொழில்கள். நம்மளுக்கு படைத்தல் தெரியும், உருவாக்குதல். காத்தல் தெரியும், அதை காப்பாற்றுதல். அழித்தல் தெரியும். அழித்தலுக்கு என்ன கரெக்டான டெஃபினிஷன்னா, ஒரு விஷயத்தை ஒரு உருவத்திலிருந்து மற்றொரு உருவமாக மாற்றுவீங்க. ஒரு சடலம் இருக்குன்னா அந்த சடலத்தை எரிச்சா அந்த சடலம் சாம்பலாகும். அதோடைய உருவம் மாறுதே ஒழிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய தன்மை மாறலை. அந்த சாம்பல் மண்ணுக்கு போகும், அந்த மண் என்ன ஆகும்? உரமாக மாறும், அப்புறம் செடியாக மாறும், மரமாக மாறும், கனியாக மாறும். அது இன்னொரு மனிதரிடம் போய் தான் சேரும். அப்போ இதுதான் அழித்தல். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க தெரியுங்களா, அதுதான் மறைத்தல், திரிலோபாவம்னு பெயர். இந்த திரிலோபாவம்னா என்னன்னா, ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கும். அந்த எப்படி ஒரு மரத்தினுடைய வேர் நம்ம கண்களுக்கு தெரியாது, ஆனால் மரத்துக்கு அதான் ஆதாரம், நமக்கு தெரியும். ஆனால் அதனுடைய வேர்கள் நமக்கு தெளிவாக நம்முடைய கண்களுக்கு தெரியாது. இது திரிலோபாவத்துக்கு ஒரு அடையாளம். இன்னொரு திரிலோபாவத்துக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா பால். நீங்கள் பால் பார்க்குறீங்க, பாலில் இருந்து என்ன வரும்? பால் அப்படியே இருந்தால் தயிராகும், தயிர் மோராகும். நீங்கள் தயிரிலேருந்து அப்படியே கடைஞ்சிங்கன்னா வெண்ணெய் ஆகும், வெண்ணெய் அப்படியே உருக்குனீங்கன்னா நெய் ஆகும். இன்னும் கொஞ்சம் ஸ்டேஜில் வந்து அதை பன்னீராக ஆக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த பாலுக்குள்ளே இந்த விஷயம், அப்போ அந்த பாலுக்குள்ளே தயிர் மறைஞ்சிருக்கு, நெய் மறைஞ்சிருக்கு, பன்னீர் மறைஞ்சிருக்கு, ஒரு ரசகுல்லா மறைஞ்சிருக்கு. ரசகுல்லா பாலில் தானே செய்வோம். அப்போ இத்தனை விஷயங்கள் எல்லாமே பாலில் இருந்து மறைஞ்சிருக்கு. அப்படி அந்த மறைத்தலுக்கு உண்டான கடவுள், அந்த மறைத்தலுக்கு உண்டான தெய்வத்தினுடைய பெயர் தான் மகேஸ்வரர். அப்படி அந்த மகேஸ்வரனுடைய பத்தினியாக இருக்கக்கூடியவர் அம்பாளுக்கு வணக்கம். அதுதான் மகாதேவன்னா இந்த ஐந்தையும் தனக்குள்ள அடக்கியவர் தான் மகாதேவர். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், அனுக்கிரகம், நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுதல், நம்மளுடைய ஆசையை நம்மளுடைய விருப்பத்தை ஃபுல்ஃபில் பண்றவர் தான் மகாதேவர். அப்ப இந்த 5 விஷயங்களை உள்ளடக்கிய மகாதேவனின் பத்தினி அடுத்த நாமா, அந்த மகாதேவன் பத்தினிக்கு வணக்கம். அடுத்து மிருட மகாலட்சுமி, லக்ஷ்மி ரூபமாகவும் இருப்பவள், தனம், பொருள் இந்த போன்ற வடிவமாகவும் இருப்பவள். மிருடப்பிரியா, மிருடன்னா சிவபெருமானுடைய மற்றொரு பெயர் மிருடன். அந்த மிருடன் சிவப்பிரியையாக இருக்கக்கூடியவள்னு பொருள். அடுத்து மகா பூஜ்யா, மகாரூபா பெரிய உருவத்தை கொண்டவள். 212வது நாம மகாரூபா. மகாரூபாயை நமாக, பெரிய உருவம் கொண்டவளுக்கு வணக்கம். மகா பூஜ்யா மகான்களால் பூஜிக்கத்தக்கவளுக்கு வணக்கம். மகா பாதக நாசினி மகா பாவங்களை நாசம் செய்பவளுக்கு வணக்கம். மகா மாயா, இப்படி எப்படி அந்த பாலுக்குள்ள இத்த விஷயங்கள் எல்லாமே மறைஞ்சிருக்கு, அதுதான் மாயை. அப்படி அந்த மாயா ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மகாமாயா ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவளுக்கு வணக்கம். மகாசத்வா சுத்த சத்வாத்மரூபிணி மிகவும் அமைதியான தன்மை உடையவள், சாத்வீக ரூபமாக இருப்பவள். மகாசக்தியை மிகுந்த சக்தி வாய்ந்தவள், மிகுந்த சாமர்த்தியம் வாய்ந்தவள் மகாசக்தி. மகாரத்தி மிகுந்த ஆனந்தத்தை அளிப்பவள். மகாபோகா உயர்ந்த போகத்தை உடையவள் மற்றும் அளிப்பவள். 220வது நாம மகேஸ்வரியை. மகேஸ்வரியை இல்லை, இது மகைஸ்வரியை, சிறந்த ஐஸ்வர்யத்தை உடையவள் மற்றும் தருபவள். மகாவீரியா மிகுந்த வீரியம் மிக்கவள். மகாபாலா மிகுந்த பலம் மிக்கவள். மகாபுத்யா பேரறிவை உடையவள். மகா சித்யா அஷ்டமா சித்தி அனிமா மகிமா கரிமா லஹிமா ஈசித்வா வசித்வா பிராகான்யா, இந்த அஷ்டமா சித்திகள், இந்த 8 சித்திகளையும் உடையவள். மகா யோகேஸ்வரியை யோகேஸ்வரனுக்கே மகா யோகேஸ்வரி. இந்த சித்திகள் பெறணும்னா உங்களுக்கு யோகத்தினுடைய தன்மை தெரியணும். அப்ப மகா யோகியாக இருப்பவள் பரமேஸ்வரர். அந்த யோகிக்கு மனைவியாக இருப்பதால் மகா யோகேஸ்வரியை நமாக. 225வது நாமா. 226வது நாமா மகா தந்திரா, தலை சிறந்த தந்திர சாஸ்திரத்தை உடையவள் ஸ்ரீவித்யா, இந்த அம்பாளுடைய உபாசனை. மகா மந்த்ரா தலை சிறந்த மந்திரங்களை உடையவள். அதாவது பஞ்சதசாட்சரி மந்திரம், 50 அக்ஷரம் கொண்ட மந்திரம் அம்பாளுடைய ஸ்ரீவித்யா உபாசனையில உண்டு. மிகவும் ரகசியமான மந்திரம். அந்த மந்திரத்தை உடையவள்.
நம்ம முன்பே நம்ம பார்த்துருப்போம். பஞ்சதசி இந்த வாக்கூடங்கள் அம்பாளுடைய கழுத்து, முகத்திலிருந்து கழுத்து வரைக்கும் ஒரு பாகமும், கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு பாகமும், இடுப்பிலிருந்து பாதம் வரைக்கும் ஒரு பாகமும், அந்த மந்திரத்தின் 3 பாகங்களாக இருப்பவள்னு லலிதா சகஸ்ரநாமத்தின் உடைய சூக்ஷ்ம ரூபத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த விஷயத்தை வேறு விதமாக ஒரே நாமால மகா மந்திராயை நமாக சொல்கிறோம். மகா யந்திரம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்ரீசக்கரம் மகா மேரு தான் அம்பாளுடைய மகா யந்திரம். அந்த யந்திரத்தை உடையவள். மகாசனா தலை சிறந்த ஆசனத்தை உடையவள். அதாவது சிம்மாசனம், பத்ராசனம், கூர்மாசனம், இது மாதிரி யோகாசனம் போன்ற ஆசனத்தை மகேஸ்வரனாக கூடிய மகாதேவன் தான் ராஜராஜேஸ்வரனுடைய அந்த தட்டினுடைய மேல் தட்டா, அந்த ஆசனத்தினுடைய மேல் தட்டு, அப்படி மகா ஆசனத்தை உடையவள். 229வது நாமா. 230வது நாமா மகா யாக கிரமாராத்யா, மகா யாக முறைகளால் ஆராதிக்கப்படுபவள். மகாபைரவ பூஜிதா, மகாபைரவனால் பூஜிக்கப்பட்டவள். மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி, மகாகல்பத்தின் மகேஸ்வரர் செய்யும் மகா தாண்டவத்துக்கு சாட்சியாக இருப்பவள். ஆண்களின் நடனம் தாண்டவம், பெண்களில் நடனம் லாஸ்யம். அப்படி மகேஸ்வரன் எப்படி நடராஜராக ஆடுகிறாரோ அந்த ஆட்டத்தின் நாயகியாக, அந்த ஆட்டத்தை சாட்சியாக இருப்பவள், அந்த ஆட்டத்தை கண்டு ரசிப்பவளாகவும் இருப்பவள். மகா காமேஸ்வரி. 233வது நாம மகா காமேஸ்வரி. காமேஸ்வரனாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் பட்ட மகிழ்ச்சியாக இருப்பதால் மகா காமேஸ்வரி. மகா திரிபுர சுந்தரி, அம்பாள் தான் திரிபுர 3 புறங்களை இழைத்த திரிபுர சுந்தரனுடைய பதி திரிபுர சுந்தரி. சதுர்ஷஷ்டி உபசாராக்கியா, 64 உபசாரங்களுடன் பூஜை செய்பவள். சதுர்ஷஷ்டி கலாமயி, 64 கலை வடிவமானவள். மகா சதுர்ஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதா, 64 யோகினிகளால் வணங்கத்தக்கவள். மகா சதுர்ஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதா, 64 கோடி யோகினிகளால் பூஜிக்கப்படுபவளுக்கு வணக்கம்.
மனு வித்யா, மனுவினால் உபாசிக்கப்பட்ட ஸ்ரீவித்யா ஸ்வரூபமானவள். சந்திர வித்யா, சந்திரனால் உபாசிக்கப்பட்ட சந்திரனுடைய ஸ்ரீவித்யா உபாசனத்தின் தெய்வமானவள். சந்திரமண்டல மத்தியக்கா, சந்திரமண்டலத்தின் நடுவில் வசிப்பவள். சாரு ரூபா, அழகிய ரூபமானவள். சாரு ஹாசா, அழகிய புன்சிரிப்பை உடையவள். சாரு சந்திர கலாதரா, அழகிய சந்திர கலையை தருபவள். சராச்சர ஜெகநாதா, இந்த சரங்களாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்கு ஈஸ்வரியாக இருப்பவள். சராச்சர ஜெகநாதா நமக்கு தெரிந்தது இந்த உலகம் ஒன்று மட்டும் இப்போதைக்கு இல்லை. நவ கிரகங்கள் இருக்கு, சூரியன் இருக்கார். நம்ம ஒரு அந்த மில்கிவே கேலக்சியில் ஒரு துளி பொட்டு தான் நம்ம. இது மாதிரி சரம் சரமாக ஒரு மாலையில் எப்படி பூக்கள் இருக்கோ அது மாதிரி பலவிதமான லோகங்கள் சரம் சரமாக இருக்கு. அந்த சரத்தினுடைய ஜகத்துக்கு ஈஸ்வரியானவர், அதான் சராச்சக ஜெகநாத்தாயை. அடுத்து சக்கரராஜ நிகேதனா, ஸ்ரீசக்கரத்தை வாகனமாக வசிப்பிடமாக கொண்டவளுக்கு வணக்கம். பார்வதியை, தக்ஷனுடைய மகளாக பிறந்த பார்வதி ரூபத்துக்கு வணக்கம். பத்மநாபி, தாமரையிலிருந்து பிறந்த கன்னிக்கு வணக்கம். பத்மநாபா, பத்ம நயனாயை, பத்ம நயனா தாமரை கன்னங்கள் அல்லது தாமரை போன்ற கன்னங்களை உடையவளுக்கு வணக்கம். பத்மராக சமப்பிரபா, பத்மராகம் என ரத்தினத்தை போன்ற காந்தியை உடையவள், அந்த அளவுக்கு பிரகாசம் தேஜஸை உடையவள். மீத பாகங்களை போக இந்த பாகம் இல்லை. அம்பாளுடைய சகுண உபாசனை. சகுண உபாசனைங்கிறது நம்ம உருவத்தையும் தாண்டி மந்திரத்தையும் தாண்டி நம்ம மனதால நம்ம ஒரு விஷயத்தை உணர்கிற விஷயம். ஒரு குறிப்பால நம்ம உணரக்கூடிய விஷயத்துக்கு பெயர் தான் சகுனம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் போறீங்கன்னா ஒரு நல்ல இளம் பெண் அந்த குடத்தி நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு உங்கள் முன்னாடி வந்தால் அது நல்ல சகுனம்னு சொல்லுவோம். அது அப்போ சகுனம்னா இப்போ உங்களுக்கு வார்த்தையில் உங்களுக்கு தெரிவிக்கலை, அந்த விஷயம் முழுமையாக முடியும்னு அவங்க கொண்டு வரக்கூடிய செயலால் நீங்கள் உணர்றீங்க. அப்படி அம்பாளுடைய குறிப்பால் எப்படி அந்த பக்தன் அந்த உபாசனையை செய்கிறாங்கிறது தான் ஃபஸ்ட்டில் இருந்தே வரக்கூடிய விஷயமாக நம்ம ஆரம்பிக்கிறதே சர்வக்ஞா, எல்லாவற்றையும் அறிந்தவளுக்கு வணக்கம் தான் ஆரம்பிக்கிறோம். அடுத்து எல்லா விதமான சக்திமயமானவள், எல்லா மங்கள பொருளானவள், எல்லா விதமான உருவங்களை கையாளத்தக்கவள், எல்லா மந்திர ரூபமானவள், எல்லா யந்திர ரூபமானவள், எல்லா தந்திர ரூபமானவள். அந்த தந்திரம் யந்திரம் மந்திரம் எங்கே போய் பதையும்னா மனசுக்குள்ள. அப்போ மனசுக்குள்ள இருக்கிறதால மனோன்மணி. அந்த மனோன்மணியாக இருக்கக்கூடிய அம்பாள் யாருக்கு பிரியை? சிவனுக்கு பிரியை. அப்போ மிருடப்பிரியை. அப்படி மிருடப்பிரியையாக இருக்கக்கூடியவள் அவள் மட்டுமே கிடையாது. அவ அப்ப இந்த மனசு இருக்கக்கூடிய விஷயம் வித்தை எப்போ உங்களுக்கு மனதில் ஆழமாக பதியுதோ, அந்த வித்தையை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துறீங்களோ அப்போ உங்களுக்கு தனம் வரும். அதான் அடுத்த நாம மகாலட்சுமி சுரூபமாக இருப்பவள். அப்படி மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடியவளை நிறைய மகான்களாக பூஜிக்கத்தக்கவள். அப்போ பூஜை செய்கிறீங்க, மகா பூஜையாக அவளுக்கு செய்ய சொல்ல என்ன ஆகும்? எல்லா விதமான பாபங்களும் நாசமடையும். எல்லா விதமான பாபங்களும் நாசமடைந்தால் எல்லா விதமான மாயையில இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. எல்லா விதமான மாயையில இருந்து விடுபட்டோம்னா நமக்கு கடக்கக்கூடியது எல்லா விதமான சக்தி. ஆனால் தான் 217வது நாம மகாசக்தி. அடுத்து எல்லா விதமான சக்தியும் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா மகாரதிக்கு எல்லா விதமான சந்தோஷத்தை அடைய கொடுப்பவள். அப்படி எல்லா விதமான சந்தோஷத்தை நீங்கள் அடைஞ்சதுன்னா அடுத்து வரக்கூடியது தான் போகம். எல்லா விதமான போகத்தை கொடுக்கக்கூடியவள். எல்லா விதமான போகங்கள் கிடைச்சிருச்சுன்னா அடுத்து ஐஸ்வர்யம். எல்லா விதமான 16 செல்வங்களுடைய ஐஸ்வர்யம் உங்களுக்கு வந்துடும். அப்படி எல்லா ஐஸ்வர்யம் வந்ததுக்கப்புறம் தனி ஒரு பலம் பிறக்கும். அதான் மகாவீரியா. அடுத்து மகாபலா. அப்போ மகாபலம் வந்ததுக்கப்புறம் புத்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். புத்தியிலேருந்து வரக்கூடியது தான் சித்தம், சித்தி. அந்த சித்தி எப்படி கிடைக்கும்னா யோகத்தினால கிடைக்கும். அப்போ மகா யோகேஸ்வரி. அப்போ மகா அந்த யோகத்தை செய்கிறப்ப அகை மறுபடியும் மகா தந்திரா, மகா மந்த்ரா, மகா யந்திரா, மகாசனா. அந்த யோகத்தை நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ண சொல்ல நீங்கள் ஒரு நிலையை அடைவீங்க. அப்போ அந்த நிலையில இருந்து பிரபஞ்சத்துக்கு போகிறாங்க. எல்லா விதமான யாகங்களால் திருப்தி அடையக்கூடியவள், மகா பைரவராக பூஜிக்கப்படக்கூடியவள், சிவனுடைய தாண்டவத்தை நின்று ரசித்தவள், அந்த சிவனின் சக்தியாகவும் இருப்பவள், 64 கலாதேவிகளாக பூஜிக்கப்படுபவள், அந்த 64 கலைகளுக்கு வசிப்பிடமானவள்.
நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த சகுன உபாசனையில் எப்போ மனசுன்னு வருதோ அங்கே திரிலோபாவம்னு வந்துடும். அந்த திரிலோபாவத்துக்கு அப்புறம் எல்லா விதமான சக்தி கிரியை வந்துடும், யோகம் வந்துடும். யோகம் வந்ததுக்கப்புறம் திருப்பி அம்பாளுடைய உபாசனை வந்ததுக்கப்புறம் இந்த அம்பாளுடைய உபாசனையின் பலனாக எல்லா விதமான கலைகளை நீங்கள் கையாள பெறுவீங்க. அந்த எல்லா விதமான கலைகளை கையாள பெறுவதால் எல்லா விதமான யோகிகள் 64 யோகினிகளுடைய ஆசி பெறுவீங்க. இது எல்லாம் எப்படி வந்ததுங்கிற ஒரு அடித்தளத்தை 238வது நாம மனுங்கிற ஒரு அரசனால உருவாக்கப்பட்ட இந்த வித்யை. மனுங்கிறது சூரிய பகவானுடைய ஒரு புதல்வனாகவும் ஒவ்வொரு மன்மந்திரம்னு ஒன்று உண்டு. சூரிய புராணத்தில் நம்ம இதை மிகவும் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மனுனா யார், மனு எப்பேற்பட்டவங்கிற ஒரு சூரிய புராணத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். நேரம் கிடைக்கிறவங்க அங்கே சென்று அந்த பதிவை கேட்கலாம். அப்படி அந்த மனுவால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீவித்யா உபாசனையால் கிடைச்சது. அதுக்கப்புறம் சந்திரனால் உருவாக்கப்பட்ட உபாசனையாக கிடைச்சது. அப்போ சந்திர மண்டல மத்தியகா, அந்த சந்திரன்னா யாரு? மனசு. எந்த அளவுக்கு மனசுல அந்த வழிபாட்டை நீங்க உறுதியா நிறுத்துறீங்களோ அப்ப என்ன ஆகும்? சந்திர மண்டல மத்தியகா, அந்த உங்களுடைய மனசினுடைய மையப்பகுதியில் உறைபவள். அவ வந்து உறைஞ்சிட்டா என்ன ஆகும்? சாரு ரூபா, உங்களுடைய உருவம் அழகாகும். அடுத்து உங்களுடைய சிரிப்பு அழகாகும். சாரு சந்திர கலாதரா, உங்களுடைய சந்திரக்கலை, நீங்க இன்னும் 4 பேருக்கு மற்ற விஷயத்தை வந்து சொல்லி தருவீங்க. அடுத்து திருப்பி சராச்சர ஜெகநாத்தா, எல்லா விதமான லோகங்களும் அந்த அம்பாளுடைய இருக்கையாக கூடிய ஸ்ரீசக்கரம். அப்புறம் பார்வதியாக தட்சிணனுடைய மகளாக பிறந்த பார்வதி ரூபம். அடுத்து பத்மநயனா, தாமரை பிறந்த கன்னியானவள், அந்த பத்மராகத்தின் போன்ற ஒளி பிரகாசத்தை உடையவள்னு 248வது நாமாவோட சகுன உபாசனை நிறைவடைது. 10 பாகங்கள் லலிதா சகஸ்ரநாமுடைய 10 பாகங்கள் பார்த்தும் இன்னும் 6 பாகங்கள் தான் இருக்கு. அடுத்து பஞ்சபிரம்ம ரூபத்தில் அடுத்த பாகத்தில் நம்ம சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா